பொய்யையும் புரட்டையும் தள்ளுவான் உலகுக்கு வழிகாட்டிய வள்ளுவன். விண்ணமுதச் சுவை தந்த கொம்பனே, வியன்றமிழ் பாட்டமைத்த கம்பனே, கவிதைக்குள் வைக்க முடியும் காட்டுத்தீ, அதை உலகுக்கே நிரூபித்தான் பாரதி. ஒளி வீசும் நிலவே, மரகத மாணிக்கமே, பளிச்சிடும் பொன் வைரமே, தேனை தோற்கடிக்கும் சுவையே, ஈக்கள் மொய்க்கும் இனிப்பே, மலர்போல் மணப்பவளே, மொழிகளின் திருமகளே, அழகிய தமிழ் மகளே, தமிழ் அன்னையே, இந்த விழாவிற்கு உம்மை வருக வருக என வரவேற்கிறேன். தமிழை தன் மூச்சாக நினைத்து இயற்கையோடு இணைந்து வாழும் சிறப்பு விருந்தினர் கவிஞர் திரு முத்துநிலவன் ஐயா அவர்களே, பள்ளியே எனது வீடு, கல்வியே எனது வாழ்க்கை என வாழ்ந்து வரும் தலைமையாசிரியர் அவர்களே, உயரிய நோக்கத்தில் உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் உன்னதமான ஆசிரிய பெருமக்களே, சிட்டுக்குருவிகளே, தட்டான் சிறகுகளே, முயல் குட்டிகளே, குட்டி மேதைகளே, உங்கள் அத்துணை பேரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறேன்.